மீன் நம்ம ஊரில் ஒரு கிலோ மீன் முந்நூறுரூவா. ஆனால் இங்கே ஒரு மீனோட விலை முந்நூறுரூவா. கிளம்ப பார்த்தீங்களா? Cheers cheers.
சந்தையில மீன் வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு.
இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல் meen kuzhambu சமைக்க போகிறோம். அது எப்படின்னா எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் meen kuzhambu எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு meen kuzhambu வைக்கிறதுக்கு எப்படின்னா நான் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்னா வதக்கி தான் செய்வேன். அதுக்கு தக்காளி, வெங்காயம், தேங்காய் சில் இது எல்லாத்தையும் இப்போ ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். ஓகே ஓகே இப்போ வந்து meen kuzhambu வந்து நான் எப்படி வைக்க போகிறேன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலா செய்ய போகிறேன். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போ தக்காளியும் இப்போ சேர்த்து வதக்கணும். இது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். தேங்காய் சில்லியும் சேர்த்து வதக்கிடணும். ஓகே, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருவோம். எல்லாத்தையும் கழுவ போகிறோம். ஓகே, இப்போ வந்து மீனை க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு விதமாக பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து பொரிக்கிறதுக்குன்னு, இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, அதாவது மண்டை வால் எல்லாத்தையும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
ம்.
சரியா? மற்ற நடுப்பகுதி எல்லாத்தையும் வந்து
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும்.
மீன் பொரிக்க போகிறோம். இதில் நம்ம ரெண்டு விதமான மீன் வச்சுருக்கோம். என்ன பண்ண போகிறோம்னா நம்ம மீன் குழம்புக்குன்னு ஸ்பெஷலாக மசாலா வச்சுருக்கோம்ல, அதையும் இப்போ சேர்க்க போகிறோம் இதில்.
ம்.
ஓகே, இதுதான் அந்த மசாலா எங்கள் தாய் அரைச்சி கொடுத்தது.
ம்.
சொல்லிடுறேன், இல்லைன்னா நாளைக்கு சண்டைக்கு வந்துடுவாங்க.
ம்.
கம்மியாக தான் சாப்பிடுவோம். இருந்தாலும் மீன் குழம்புல கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஒரு ஃபோர் ஸ்பூன். ஓகே, இவ்வளோ சேர்த்துக்கிறது நல்லது.
ம்.
இது என்ன மசாலான்னு தெரிஞ்சுக்கிறோம்னா கமெண்டில் கேளுங்க, நிஜமாக சொல்ல மாட்டேன். எங்கள் குடும்ப மசாலா. ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்க போகிறோம், பேஸ்ட் மாதிரி.
நல்லா அரைச்சிருச்சு. எந்த அளவுக்கு அரைக்கணும்னா இந்த அளவுக்கு. ஓகே, நீங்களும் கற்றுக்கங்க திலீபன்.
ம்.
நான் இல்லாதப்ப மீன் வாங்கி குழம்பு வைக்கணும்.
ம். ம்.
இது காரமாக இருக்கும்ப்பா, டேஸ்ட் பண்ணக்கூடாது.
இவனும் டேஸ்ட் பார்ப்பான். வா.
நக்கி பார்க்குறியா? வாவ்! இப்போ குழம்பு தேவையான மசாலா அரைச்சிட்டோம். அதுக்கடுத்து மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் மசாலா என்ன தெரியுமா? மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன சேர்க்கணும்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணணும்னா நல்லா இடித்து, அதுக்கப்புறம் மீன் பொரிக்கிறதுக்குன்னு ஒரு மசாலா தனியாக இருக்குது.
ம்.
அது மசாலாவோட இதை சேர்த்தோம்னா கொஞ்சம் என்ன பண்ணணும்னா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி. இப்போ மசாலா ஏற்கனவே அரைச்சி வச்சதா இருக்கும். இப்போ நம்ம கையில் அரைச்சி வைக்கிற ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் வந்து இந்த மசாலாவை சேர்க்கும் போது அதோட சேர்க்கும் போது இருக்கும்.
ம்ஹ்ம்.
சரியா? ஓகே, இப்போ மசாலா ரெடி பண்ணுவோம். இதுக்கு நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா?
ம்.
நான் அதுக்குள்ளேயே வந்து ரைஸ் போட்டு வந்துடுறேன். சரியா? இப்போ வந்து அடுத்து வந்து மீன் பொரிக்கிறதுக்கான மசாலா. இது என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வீட்டில் தனியாக அரைச்சது தான். இது வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இது எல்லாமே பொரிக்கிறதுக்கு அந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்மளுக்கு வேணுங்கிற அளவு மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து உப்பு, சால்ட் போதும், மசாலா போட்டுறணும். உப்பு எல்லாம் மசாலா எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி. இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு வந்து கடையிலலாம் என்ன யூஸ் பண்ணுவாங்க? மசாலாவோட புளிப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்கள்ல. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோட்டல்லாம் லெமன் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஆனால் வந்து நான் லெமன் யூஸ் பண்ண மாட்டேன். என்ன யூஸ் பண்ணுவேன்னா புளி. ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லெமனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நம்ம பொரிக்கும் பொரிக்கும் போது நல்லா இருக்கும்.
சிட்ரஸ் ஆசிட்.
ஆக்சுவலாக அந்த டேஸ்ட் வந்து என்னன்னா, ஆறி போனாவோ கொஞ்சம் நேரம் ஆகும்போது அந்த டே புளிப்பு இருக்குமே தவிர அது என்ன டேஸ்ட்டுன்னு தெரியாது.
ம். ம். பொதுவாக சிட்ரஸ் ஆசிட் வந்து அதில் இருக்கிற சிட்ரஸ் ஆசிட் தான்.
ஆ
அது வந்து ஃப்ரை ஆன பிறகு அதோட டேஸ்ட் மாறும்.
மாறிடும். அதுக்கப்புறம் அது லெமனானே தெரியாது அது.
அதனால ம்.
ஆனால் புளியில் அப்படி கிடையாது.
என்ன தான் போட்டாலும் மறுபடியும் நீங்கள் அதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் சிட்ரஸ் இதில் போட வேண்டியது வரும்.
ம்
ஐ மீன் புளிய வேண்டியது வரும்.
ஆமாம், மறுபடியும் லெமன் புளிய வேண்டியது இருக்கும். ஆனால் புளியில் அப்படி கிடையாது. ஒரு தடவை வந்து நம்ம மசாலாவில் புளி சேர்த்துட்டோம், புளி தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அது பொரிச்சதுக்கப்புறம் கடைசியில் இருக்கிற வரைக்கும் அது வந்து என்ன பண்ணுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ம். ம்.
சரியா? அதுக்காக தான் புளி சேர்க்குறோம். ஆனால் நிறைய ஓகே, இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. என்ன திலீபன், இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும்.
ம்.
நம்ம அதுக்குள்ளேயே வந்து குழம்பு ரெடி பண்ணுவோம். ஓகேவா?
ம்.
சரி, ஆயில் ஊற்றுறோம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோம்பு போடுறோம். சோம்பு கொஞ்சமாக போட்டால் போதும், கசக்கும் இல்லைன்னா. வெந்தயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அதுக்காக ரொம்பவும் போடக்கூடாது. நம்ம வைக்க போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டோம்னா வெந்தயம், சின்ன வெங்காயம். நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணதுனால தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. meen kuzhambu வச்சோம்னா முருங்கைக்காய் ஆட் பண்ணுவோம்.
ம்.
எதுக்காகனா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஊர்லாம் meen kuzhambu முருங்கைக்காய் யூஸ் பண்ணுவீங்களா?
ம்.
ம் இல்லை.
ம். இல்லை.
ஆனால் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இது ஜஸ்ட் ஒரு வாசத்துக்காக போடுறது தான். அதனால இது கொஞ்சமாக போட்டால் போதும், முருங்கைக்காய் ஃப்ளேவருக்காக.
ம். ம்.
இது நல்லா வதக்கி விடுங்க.
ம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, மசாலா வந்து மறுபடியும் அதில் சேர்த்து வதக்கணும். கொஞ்ச நேரம் கரண்டி எடுங்க. நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் புளி தண்ணி, புளி ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச தண்ணியை வந்து அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி, ஏன்னா மசாலா அதில் இருக்குது, தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக புளியை ஊற்றியே நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இப்போ meen kuzhambu வந்து இந்த மசாலா எல்லாம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீன் சேர்க்குறோம். சரியா? மீன் மீன்னா மீனோட மண்டை, அப்புறம் வால் பகுதி, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மறுபடியும் வேக வைக்க போகிறோம். முன்னாடியே போட்டோம்னா இந்த மீன் வந்து சீக்கிரம் உடையக்கூடிய மீன் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம், கொதிக்க வச்சதுக்கப்புறம் போடுறோம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தாளிக்கும் போதே வந்து மீனை சேர்த்துருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி மீனும் இருக்குது. அந்த மாதிரி மீன்னா டக்குன்னு வந்து உடையாது, எதுவும் பண்ணாது. ஆனால் இந்த மீன் சீக்கிரம் உடஞ்சிரும். வாவல் மீனும் சரி, இதுவும் சரி, சீக்கிரம் உடஞ்சிரும். ஓகே, இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு முடியுங்க. பொரிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம்.
நம்ம இப்போ வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த செராமிக்கில் பண்ணும்போது எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணால் போதும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு வரும்.
ம்.
இதே இது நம்ம மற்ற இதில் பண்ணோம் அப்படின்னா எண்ணெயை வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அடிப்பிடிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அதோட ஸ்ட்ரக்சரே மாறிடும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செராமிக்கில் அப்படியே உடையாமல் வரும்.
ம்.
ஓகே, அதே ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மீன் பொரிக்க போகிறோம். What is this? Fish. Okay, Khushbu இல்லை, ஃபிஷ்ஷு. எனக்கு குஷ்பு மேலே தான் ஞாபகம் இருக்கு. Okay, start. போடு, என்ன போடு.
ம். போடு போடு.
இப்போ மீன் நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பரட்டி விடுங்க திலீபன்.
What is this? It's fish.
Wow.
Mm.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
You love it? Mm, yeah. Mm. Mm.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நல்லா பரட்டி விட்டு இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் அந்த மீனை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இங்கே ஒருத்தன் பார்த்துக்கோங்க, நான் தான் புரட்டுவேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செட்டு மீனும் வந்து பொரிச்சாச்சு. குழம்பு இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி இலை தூவி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடணும். ஓகே, இப்போ நம்ம சமையலை முடிச்சிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இன்னும் ருசி பார்க்க வேண்டியதான் மிச்சம்.
என்னப்பா?
ருசி பார்க்க வேண்டியதுதான் மிச்சம்.
ஓகே,
ம். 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 ம்.
அதே
How's it?
Oh, wow.
Ah, wow.
Wow.
இந்த சொல்லிட்டார் தலைவர். ம்.
ஓகே ஓகே, இப்போ நேராக நம்ம சாப்பிட போகலாமா?
சாப்பிடலாம்.
பாய்.
பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதான் கிழங்கா மீன். நம்ம ஊரில் ஒரு கிலோ மீன் முந்நூறுரூவா. ஆனால் இங்கே ஒரு மீனோட விலை முந்நூறுரூவா. Cheers cheers cheers. Okay, bye. நீங்களும் எல்லோரும் இது மாதிரி வீட்டில் family யாக இருக்கும்போது குக் பண்ணி சாப்பிடுங்க. ஆக்சுவலாக இது cooking வீடியோ கிடையாது. family யில் எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் எப்படி ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது. அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, டேஸ்ட்டாக வருது வரல அது முக்கியம் கிடையாது. பட் சேர்ந்து செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.
ம்.
சரி, பாய்.
See you, bye.
குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து, குட்டி குத்துராடி டப்பாங்குத்து.